வணக்கம். kanyakumari கடலுக்குள் அமைக்கப்பட்டிருக்கும் கண்ணாடி இலை பாலம் உலக அளவில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கின்றது. கடலில் இருந்து எழுபத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த கண்ணாடி பாலத்தை இப்போது சுற்றுலா பயணிகள் வெளியே நின்று பார்த்து ரசித்து பிரமிக்கின்றார்கள். திறப்பு விழா அன்று மட்டுமே தலைவர்களும் பிரமுகர்களும் பத்திரிகையாளர்களும் கண்ணாடி பாலத்தில் நடந்து செல்ல அனுமதிக்கப்பட்டனர். அதில் நடந்து செல்வது அனைவருக்குமே த்ரில்லிங்கான அனுபவமாக இருந்தது. கடலுக்குள் நடப்பது போன்று மெய்சிலிர்க்க வைத்தது. கண்ணாடி பாலத்திலிருந்து கடலின் அழகை வெகு தூரம் பார்த்து ரசிக்க முடிகின்றது. கீழே அலைகள் தவழ்ந்து செல்லும் அழகை பார்க்க காண கண்கோடிகள் வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட அனைவருமே முக்கடலின் அழகை மேலே இருந்து பார்த்து மெய்மறந்து ரசித்தனர். திறப்பு விழா நடந்து முடிந்திருந்தாலும் கண்ணாடி பால பணிகள் இன்னும் முழுமை பெறவில்லை. பணிகள் அனைத்தும் முடிந்து மக்களின் பயன்பாட்டிற்கு வர இன்னும் இரண்டு வாரங்கள் வரை ஆகலாம் என தெரிகின்றது. எப்போது திறப்பார்கள் என்று லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அநேகமாக கூட்டம் அலைமோதும் பொங்கல் விடுமுறை நாட்களில் திறந்து விடுவார்கள் என தெரிகின்றது. அதே நேரத்தில் கண்ணாடி பாலம் செயல்பாட்டிற்கு வரும்போது அதற்காக சுற்றுலா பயணிகளிடம் கூடுதல் கட்டணம் வசூலிக்க வாய்ப்பிருக்கின்றது. இப்போது விவேகானந்தர் நினைவகத்திற்கு செல்ல பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் படகுகளை இயக்குகிறது. ஒருவருக்கு கட்டணமாக எழுபத்தைந்து ரூபாய் வசூல் செய்கின்றார்கள். அதிலேயே சிறப்பு வரிசை கட்டணமாக முன்னூறு ரூபாய் பெறுகிறார்கள். விவேகானந்தர் பாறையையும் மண்டபத்தையும் சுற்றி பார்க்க விவேகானந்தா கேந்திரம் முப்பது ரூபாய் வசூலிக்கின்றது. படகு சவாரிக்காக வசூலிக்கும் கட்டணத்தில் நபர் ஒன்றிற்கு ஐந்து ரூபாய் என்ற கணக்கில் திருவள்ளுவர் சிலை பராமரிப்பிற்காக ஒதுக்கப்படுகின்றது. மக்களை வெகுவாக கவர்ந்தெழுக்கும் கண்ணாடி பாலம் பேரதிசயமாக கருதப்படுகின்றது. பலமாகவும் பாதுகாப்பாகவும் கட்டமைத்திருப்பதால் அதற்காக பெருமளவு பணத்தை அரசாங்கம் செலவு செய்திருக்கின்றது. அதனால் கண்ணாடி பாலத்தில் செல்ல தனியாக நுழைவு கட்டணம் வசூலிக்கலாமா அல்லது மொத்தமாக படகு சவாரி கட்டணத்தை உயர்த்தி விடலாமா என்று ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திடீரென்று படகு சவாரிக்கான கட்டணம் உயர்த்தப்பட்டது. அப்போது சுற்றுலா பயணிகள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. அதையும் அரசு கவனத்தில் கொண்டிருக்கின்றது. கண்ணாடி பாலம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்படும் போது அதற்கான கட்டணம் எவ்வளவு என்பதும் தெரிய வரும்.
கண்ணாடி இலை பாலத்திற்கென்று தனியாக கட்டணம் எதுவும் வசூலிக்காமல் இலவசமாகவே அனுமதிக்க வேண்டும் என்பது சுற்றுலா பயணிகளின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறுமா? காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.